பணக்காரன்கிட்டே போட. உங்களில் செல்வந்தர்களிடம் மட்டும் செல்வம் சுழன்று கொண்டிருக்க கூடாது. செல்வம் வந்து மணி வந்து சுற்றிட்டே இருக்கணும்னு சொல்லுவோம். பணப்புழக்கம்னு சொல்லுவோம் தெரியுமா? மார்க்கெட்டில் பணப்புழக்கமே இல்லை, பிளாக் பண்ணக்கூடாது. அதனால தான் ஜக்காத்து கொடுக்க சொல்கிறேன். நல்லா ஃபண்டை நிறுத்துறியா, ஜுவல்லாக கன்வெர்ட் பண்ணுறியா, சேர்த்தி வைக்கிறியா, ஏன் சர்க்குலேட் பண்ணி நீ எவ்வளோ சர்க்குலேட் பண்ணுறியோ அவ்வளோ அது திரும்பி வந்துடும். இந்த சேர்த்தி சேர்த்தி வைக்கிறது, கணக்கு போட்டு ஃப்யூச்சர் அப்படி மதிப்பு போடுறது, இந்த எண்ணி எண்ணி செலவு பண்ணினா அதெல்லாம் வந்து அதில் பர்க்கத் செய்ய மாட்டான். ஸோ ஒன்றும் இல்லை, உதாரணத்துக்கு நிறைய இப்போ சமீபத்தில் பார்க்கலாம். இந்த துருவ உராத்தி ஒரு வீடியோ கூட போட்டிருக்காரு, இந்திய பொருளாதாரம் என்னாச்சு அப்படின்ட்டு. இந்த PR சுந்தருங்கிறவர் கூட யூடியூப்பில் ஒரு வீடியோ போட்டிருக்காரு, மிடில் கிளாஸ் எப்படி நிலமையில இருக்காங்க அப்படின்ட்டு, டேக்ஸ் யார் கட்டுறாங்க இன்றைக்கி அப்படின்ட்டு. ஒட்டு மொத்தமாக இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஹெலிகாப்டர் வாங்கினீங்கன்னா 5% டேக்ஸ், ஒரு TS50 வாங்கினா 28% டேக்ஸ். இது வாங்குறவன் பணக்காரனா, அது வாங்குறவன் பணக்காரனா? வைரத்துக்கு கம்மி டேக்ஸ், தங்கத்துக்கு அதிகம் டேக்ஸ். புரியுதா?